வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்போட டேஸ்ட்டு மீன் குழம்பு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். இது வந்து நான் குக்கரில் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். விசில் விட்டு வரும்போது பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வாசனை அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. மீனே இல்லாமல் ஒரு மீன் குழம்பு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க இந்த அருமையான குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். வெந்தயம் வந்து கருகிருச்சுன்னா உங்களுக்கு கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து படபடன்னு பொரிய ஆரம்பிக்கையில் டக்குன்னு எடுத்து வேறு தட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து எடுத்து வேறு பிளேட்டுக்கு வச்சிடலாம். இதிலே வந்து வச்சிடாதீங்க, அந்த சூட்டுக்கே வெந்தயம் வந்து கருகிரும். இப்போ நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்து குழம்பு குக்கரில் தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு ஃப்ளேவர் வந்து வெந்தய குழம்புக்கு நல்லாயிருக்கும். இது கூடவே 2 வரமிளகாயை சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே பூண்டு வந்து ஒரு 10 பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தட்டி சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது கூடவே 6 பச்சை மிளகாய் 2ஆ கீறிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா ஒரு 30 வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக தான் இருக்குது, அதனால நான் 30 எடுத்துக்கிறேன். அப்படியே சேர்த்துக்கலாம். முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து வீட்டில் வச்சுருக்க குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் எது வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் சேர்த்ததுனால அதில் பாதி வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். காரம் பிடிக்கும்னா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பவுடர் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. நல்லா அப்படியே எண்ணெயிலே நல்லா அப்படியே வதக்கி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வதக்குனீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே பச்சைத்தன்மை போயிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் மீடியம் சைஸாக 3 தக்காளி அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் நறுக்கி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த மாதிரி அடித்து சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த குழம்போட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்படியே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். இப்போ இது வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். புளிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். திக்னஸை பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நான் குக்கரில் வைக்கிறதுனால ரொம்ப தண்ணியாக வைக்கலை. வைக்கையில நம்ம கொஞ்சம் திக்னஸாக வச்சோம்னா அது நல்லா அப்படியே திக்காகி வரும் நம்ம குக்கரில் வைக்கையில். இல்லைன்னா ரொம்ப நேரத்துக்கு நம்ம கொதிக்க விடுற மாதிரி இருக்கும். இப்போ கலந்துட்டு உப்பு புளி காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ தான் நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த பொடியிலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். மிச்சம் இருக்குது, இது நீ அடுத்ததுக்கு நம்ம சேர்த்துக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப போட்டோம்னா கசப்பு வந்துடும். அதனால் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு வந்து கசப்பாயிரும். இப்போ எல்லாமே வந்து சேர்த்தாச்சு, அவ்வளோதான். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். மீன் குழம்பு மாதிரியே இருக்குது. மீன் நம்ம வந்து சேர்க்கல, ஆனால் மீன் போட்டோம்னா சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. விசில் போட்டுடலாம். விசில் போட்டுட்டு நல்லா ஒரு 6 விசில் விடணும். ஏன்னா குழம்பு வந்து நல்லா திக்னஸ் ஆகி வரும். 6 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஸ்டீம் போயிருச்சு. நல்லா ஒரு 5-6 விசில் விட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. நம்ம வந்து கடாயில் போட்டு கொதிக்க விட்டோம்னா கூட ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி குக்கரில் நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு அந்த சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா பச்சை வாசனை போக அருமையாக வந்துடும். பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. அப்படியே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிடலாம். மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். அவ்வளோ திக்னஸோடு இருக்குது பாருங்கள். இந்த குழம்புக்கு இந்த மாதிரி நல்லா சுட சுட சாதம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வச்ச குழம்பு வந்து மேலாப்பில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் இன்றைக்கி பீட்ரூட் பொரியல் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அப்பளம், முட்டை இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கூட்டு நல்லா சுட சுட இருக்குது. விருப்பப்பட்டால் நீங்கள் இதுக்கு மேலே நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், சுட சுட இப்படி வச்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மீன் இல்லாமையே மீன் குழம்பு வச்ச மாதிரி அவ்வளோ வாசனையாக இருக்குது. அந்த வெந்தயம் வறுத்து போட்டதுனால ஒரு மீன் குழம்பு வச்சா எப்படி கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்கும், அந்த மாதிரி வாசனையாக இருக்குது. அதுவும் இந்த மாதிரி குக்கரில் பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை குழம்பு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.